ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு இந்தியாவில் அதிக அளவில் பேசப்பட்டிருக்கிற இந்தியாவின் விலை மதிப்பற்ற பொக்கிஷங்களாகிய புவிசார் குறியீடு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன புவிசார் குறியீடு அப்படி தானே கேட்குறீங்க? Geographical Indication tag, அதாவது GI tag. ஒரு பர்டிகுலர் ஜியோகிராஃபிக்கல் லொக்கேஷனில் ஒரிஜினேட் ஆன சில யூனிக் ப்ராடக்ட்ஸ் அந்த லொக்கேஷனில் ஒரிஜினேட் ஆனதுனால சில ஸ்பெசிஃபிக்கான கேரக்டரிஸ்டிக்ஸ் டெவலப் ஆயிருக்குங்க. இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு ரெகக்னிஷன் தாங்க இந்த GI tag. இந்த GI tag வந்துட்டு செப்டம்பர் ஃபிஃப்டீன் டூ தௌசண்ட் த்ரீல இருந்தாங்க எனாக்ட் ஆயிடுச்சு. ஓகே, எந்தெந்த ப்ராடக்ட்ஸுக்கு GI டேக்ல ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு தானே கேட்குறீங்க? ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸுக்கு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். First one handicraft and handloom products, followed by agricultural products, followed by food stuff, followed by manufactured products and ஃபைனலாக நம்ம நேச்சுரல் ப்ராடக்ட்ஸுக்கு வழங்கப்படுகிறதுங்க. இந்த GI tag இப்போ கரண்டாக இந்தியாவில் சிக்ஸ் ஃபைவ் எயிட் ப்ராடக்ட்ஸுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதுலேயுமே நம்ம யூபி தாங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு with G I tag products of seventy nine, followed by நம்ம தமிழ்நாடு தாங்க. எவ்வளோ GI tag ப்ராடக்ட்ஸ் தானே கேட்குறீங்க? சிக்ஸ்டி நைன் GI tag ப்ராடக்ட்ஸோட நம்ம தமிழ்நாடு செகண்ட் பிளேஸ்ல இருக்குங்க. இது மாதிரியான மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்கு TAMIL WAY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.